மரியாதைக்குரிய ஆராய்ச்சியாளர் கருணாகரன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஈன்ற பொழுதினும் பெரிது உயப்பால் தன் மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய். தந்தை மகட்காற்றும் நன்றி மகனை அவையில் முந்தி இருப்பச் செயல். எக்கருத்தை எதன் எதன் வழி தெரிந்தாலும் அக்கருத்தின் அகக்கருத்தை தெரிவிப்பது அறிவு. அனைவருக்கும் வணக்கம். பகலின் அளவு, இரவின் அளவு அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. அதாவது பகல் நேரத்தின் அளவு, இரவு நேரத்தின் அளவு. இதில் பகலும் இரவும் ஒரே அளவில் இருக்கக்கூடியது வருடத்தில் ஓரிரண்டு நாள் மட்டுமே. அப்போ இந்த இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இப்போ சூரிய உதயத்திலிருந்து ஒரு மணி நேரம் சூரிய ஓரை அப்படின்னு பஞ்சாங்கத்தில் இன்னும் சமாச்சாரத்துல எல்லாம் இது சேர்ந்து வரும் இடத்துல எல்லாம் அது இருக்கும். அப்போ இந்த சூரிய ஓரை ஒரு மணி நேரம், சூரிய ஓரைக்கு அடுத்த ஓரை அப்படிங்கிற போது சுக்கிரர் ஓரை அது வந்துடும், அதுக்கு ஒரு மணி நேரம். அதுக்கு அடுத்தபடியாக புதன் ஓரை, இதுக்கு ஒரு மணி நேரம். இப்படித்தான் அதைய வந்து வரிசைப்படுத்தி மணிக்கு ஒரு ஓரை அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஆனால் இது எல்லா நாளுக்கும் ஒத்து வருமா அப்படின்னா ஒத்து வராது. அப்போ இது எப்படி ஒத்து வரும்படி செய்வது அப்படின்னா, இப்போ நான் உதாரணத்துக்கு சபரி திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி நந்தன வருடம் ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி ஈரோட்டில் வெள்ளிக்கிழமை சூரிய உதயம் மணி ஆறு இருபத்தி ரெண்டு, சூரிய மறைவு மணி ஆறு இருபத்தி ஆறு. அப்போ இந்த சூரிய உதயம் மணி ஆறு பன்னெண்டுக்குமே சூரிய மறைவு மணி ஆறு இருபத்தாறுக்குமே வித்தியாசம் என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பகலின் அளவு பதினாலு நிமிடம் அதிகமாக இருக்கும். அப்போ ஆறு மணி அப்படி அப்படிங்கிறத எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி நடைமுறையிலும் எடுத்துகிட்டு இருக்கிறது சொன்னோம்னா ஆறு பன்னெண்டுக்கு சூரிய உதயம். அப்போ ஆறு பன்னெண்டுலேருந்து ஏழு பன்னெண்டு வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு முதல் ஓரையான சூரிய ஓரை நடக்கும் அப்படின்னு எடுத்துருவாங்க. அடுத்தது ஏழு பன்னெண்டுலேருந்து எட்டு பன்னெண்டு வரைக்கும் சுக்கிர ஓரை அப்படின்றவாங்க. அடுத்து எட்டு பன்னெண்டுலேருந்து ஒன்பது பன்னெண்டு வரைக்கும் புதன் ஓரை அப்படின்னு எடுத்துருவாங்க. இப்போ நடைமுறையில் இப்படித்தானே இருக்குதுங்க. ஆனால் யதார்த்தம் என்பது இப்போ நான் சொல்கிறேனுங்க, இந்த பகல் நேரத்தின் அளவு பதினாலு நிமிடம் இருக்கிறது இல்லைங்களா? இந்த பதினாலு நிமிடத்தை பன்னெண்டால வகுக்கணுங்க. அப்போ இந்த பன்னெண்டால வகுக்கும் பொழுது இந்த ஒவ்வொரு ஓரைக்குமே ஒரு மணிக்கு மேலே ஒரு நிமிஷம் ஒரு நொடி பத்து தர்பரை அப்படிங்கிற அளவில் அதை சேர்க்கணும். அப்போ இந்த துவக்கம் அப்படிங்கிறது இப்போ வந்து செவ்வாய்க்கிழமைக்கு வைக்கலாம். இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஓரை என்பது அந்த காலகட்டத்தில் அப்போ சூரியன், அதுக்கடுத்தது சுக்கிரன், சுக்கிரனுக்கு அடுத்தது புதன், புதனுக்கு அடுத்தது சந்திரன், சந்திரனுக்கு அடுத்தது சனி, சனிக்கு அடுத்தது குரு, அதுக்கு அடுத்தது செவ்வாய் ஓரை என்று அமையும். இந்த செவ்வாய் ஓரை என்பது பதினோரு மணி பதினேழு நிமிஷம் ஐம்பது நொடிக்கு அப்புறம்தான் இந்த செவ்வாய் ஓரை ஆரம்பிக்கும். அப்போ நாம் முதல்ல சொன்னோம் பார்த்தீங்களா, அதாவது ஆறு பன்னெண்டுலேருந்து ஏழு பன்னெண்டு வரைக்கும் சூரிய ஓரை, ஏழு பன்னெண்டுலேருந்து எட்டு பன்னெண்டு வரைக்கும் சுக்கிர ஓரை, எட்டு பன்னெண்டுலேருந்து ஒன்பது பன்னெண்டு வரைக்கும் புதன் ஓரைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. இப்படி எடுக்காம இப்போ நம்ம பகுத்து போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதாவது அந்த பதினாலு நிமிஷத்தை பன்னெண்டால் பகுக்கணும். பகுக்கும் பொழுது ஒவ்வொரு ஓரைக்குமே ஒரு நிமிஷம் பத்து நொடியை கூட்டிக்கணும். அப்போ இந்த சூரிய ஓரைக்கு கூட்ட வேண்டிய நிமிஷமும் நொடியும் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆறு பன்னெண்டுலேருந்து ஏழு பன்னெண்டு வரைக்கும் அந்த பொதுவான நேரம். அப்போ அந்த ஏழு பன்னெண்டு அப்படிங்கிறத ஏழு பதிமூணு நிமிடம் அப்படின்னு போட்டு அப்புறம் ஒரு பத்து நொடியை அங்கே போடணும். அப்போ சூரிய உதயம் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆறு மணி பன்னெண்டு நிமிஷம் அப்படிங்கிற போது இந்த சூரிய ஓரை அப்படிங்கிறது ஒரு மணி ஒரு நிமிடம் பத்து நொடி. இந்த ஆறு மணி பன்னெண்டு நிமிஷத்தை கூட இதையும் கூட்டிக்கணுங்க. அப்போ கூட்டும் பொழுது வரக்கூடிய தொகையானது ஏழு மணி பதிமூணு நிமிஷம் பத்து நொடி அப்படிங்கிற இதில் அந்த சூரிய ஓரை நிறைவடையும். அடுத்து சுக்கிர ஓரை அப்படிங்கிறத எடுத்துட்டோம்னா அது ஏழு பதிமூணு பதினொன்றுக்கு ஆரம்பிச்சு எட்டு மணி பதினாலு நிமிஷம் இருபது நொடிக்கு நிறைவடைஞ்சிருங்க. அடுத்து புதன் ஓரை, இது வந்து எட்டு பதினாலு இருபத்தி ஒன்றுக்கு ஆரம்பிச்சு ஒன்பது பதினஞ்சு முப்பது, அதாவது ஒன்பது மணி பதினஞ்சு நிமிஷம் முப்பது நொடியில் நிறைவடையுங்க. இப்போ நான் பட்டியல் போட்டுறத படிச்சிடுறேங்க. அடுத்து சந்திர ஓரைக்கு அடுத்தது சனி ஓரை வரும். இந்த சனி ஓரை என்பது ஒன்பது மணி பதினஞ்சு நிமிஷம் முப்பத்தொரு நொடியில் துவங்குங்க. இந்த சனி ஓரை நிறைவடையும் பொழுது பத்து மணி பதினாறு நிமிஷம் நாற்பது நொடி இருக்குமுங்க. அப்போ பத்து மணி பதினாறு நிமிஷம் நாற்பது நொடியில் சனி ஓரை நிறைவடைகிறது. இந்த மாதிரி அந்த ஓரைக்குண்டான நேரத்துக்கு அந்த பன்னெண்டு பங்குல அந்த பதினாலு நிமிஷத்தில் என்ன வருது அப்படின்னா ஒரு ஓரைக்கு ஒரு நிமிஷம் பத்து நொடியை கூட்டணும். இப்போ காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் வரக்கூடிய பன்னெண்டு ஓரையில், அதாவது சூரிய உதயத்திலிருந்து சூரிய மறைவு வரைக்கும் வரக்கூடிய பன்னெண்டு ஓரைக்கு இந்த ஒவ்வொரு ஓரைக்கும் ஒரு நிமிஷம் பத்து நொடியை கூட்டணும். இப்படி பங்கி போட்டால் தான் அந்த பகலின் அளவை பகிர்தலில் சரியான ஒரு பங்கீடு அமையும். அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்காலமா குரு ஓரை அப்படிங்கிறது அஞ்சு மணி இருபத்தி நாலு நிமிஷம் ஐம்பது நொடிக்கு தொடங்கும். அப்போ இந்த குரு ஓரையின் நிறைவு என்பது அந்த அஞ்சு மணி இருபத்தி நாலு நிமிஷத்தோ ஐம்பது நொடி கூட ஒரு நிமிஷம் ஒரு நொடி இதை நாம் கூட்டணுங்க. ஒரு நிமிஷத்துக்கு பத்து நொடி அப்படிங்கிற அளவில் கூட்டும் பொழுது இந்த ஐம்பது நொடி கூட அந்த பத்து நிமிஷத்தை கூட்டோம்னா ஒரு நிமிஷமாக ஆயிரும். இந்த ஒரு நிமிஷத்தை எடுத்து அந்த அஞ்சு இருபத்தி நாலு என்று இருக்கிறத இருபத்தஞ்சா பண்ணணுங்க. அப்புறம் ஒரு மணி ஒரு நிமிஷம் இருக்கும் இல்லைங்களா, அந்த இருபத்தஞ்சு நிமிஷத்தை அந்த ஒரு நிமிஷத்தோட கூட்டினோம்னா இருபத்தாறு நிமிஷம் அப்படின்னு கூட்டுத்தொகை வருங்க. அப்புறம் அந்த அஞ்சு மணியிலிருந்து ஒரு மணியை கூட்டினோம்னா ஆறு மணி இருபத்தாறு நிமிஷம் அப்படிங்கிறது வருங்க. அப்போ அன்னைக்கு சூரிய மறைவு அப்படிங்கிறது ஆறு மணி இருபத்தாறு நிமிஷம் அப்படின்னு இருக்குது. அப்போ இந்த சூரிய உதயம் என்ற ஆறு மணி பன்னெண்டு நிமிஷத்தை அந்த ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிஷத்தில் கழிச்சோம்னா வரக்கூடிய அந்த பதினாலு நிமிஷத்தை தான் இந்த பன்னெண்டு ஓரைக்குமே ஒரு ஓரைக்கு ஒரு நிமிஷம் பத்து நொடி என கூட்டிட்டு வந்தா அப்போ இந்த கூட்டுத்தொகை சூரிய மறைவில் வந்து அங்கே என்ன கொடுத்துக்கிறாங்களோ அந்த எண்ணிக்கையில் அமையணும். அதுதான் சரியான கணிதம். அப்படித்தான் நான் வந்து கணிச்சு இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேனுங்க. ஆகையினால இந்த ஓரையை வந்து பொதுவாக அதாவது சூரிய உதயம் ஆறு பன்னெண்டுனா ஏழு பன்னெண்டு வரைக்கும் சூரிய ஓரை, இது ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு. அப்படி அடுத்தது ஏழு பன்னெண்டுலேருந்து எட்டு பன்னெண்டு வரைக்கும் சுக்கிர ஓரை அப்படின்னு எடுக்காம இந்த ஓரைக்கு எந்த என்ன அளவில் நிமிஷத்தை நொடியை பங்கிட்டு இருக்கிறோமோ அந்த பதினாலு நிமிஷத்தை அந்த ஒவ்வொரு எண்ணிக்கையும் ஒவ்வொரு ஓரைக்கும் கூட்டித்தான் அதைய வந்து இதைய வந்து நாம் அந்த கணிதத்தை சரியாக பயன் பண்ணியிருக்கிறோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் பரிசீலனை பண்ணோன்னு. இதில் சூரிய உச்சம்னு ஒன்று இருக்கும்.
அதான் உச்சி வேலை. இதுதான் அந்த நேரத்தில் தான் உச்சி பூசையும் கூட கோயிலை செய்யணும் அப்படின்னு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது வந்து நாளுக்கு நாள் நேரம் மாறுபடும். அப்போ அந்த உச்சி நேரம் அப்படிங்கிறது வர்றது போது இந்த பதினாலு நிமிஷத்துல பாதி அங்க வந்து ஆறு ஓரைக்கு பங்கிடப்பட்டிருக்க வேண்டும். அப்போ வந்து அந்த சூரிய உச்சம் என்பது ஆறு மணி பன்னெண்டு நிமிஷம் அந்த உதயத்திலிருந்து உச்சம் அப்படிங்கிற வரும் பொழுது பன்னெண்டு மணி பத்தொன்பது நிமிஷம் அப்படிங்கிற அளவில் தான் அந்த சூரிய உச்சம் உச்சி வேலை அப்படிங்கிறது அன்னைக்கு அமையும். அதைய வச்சு தான் அந்த உச்சி பூசையை முதல்ல கொண்டு செய்யணும். அப்பத்தான் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சக்திக்கு நாம புத்துணர்ச்சி கொடுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு பொருத்தமான ஒரு சந்தர்ப்பம் அமையும். ஆகவே இந்த ஓரையை எப்படி நாம நிர்ணயிக்கிறோமோ காலத்தின் அளவை இதே மாதிரி தான் இந்த ராகு காலம், யமகண்டம், குளிகை, முகூர்த்தம் போன்றவைகளுக்கும் இதை அனுசரித்தே அந்த நேரத்தை நிர்ணயித்து கொண்டு ஒரு சுபகாரியங்களை செய்ய வேண்டும். இதை வந்து சாதாரணமாக இருக்கிறவங்கனால இந்த கணிதத்தை செய்ய இயலாது. ஒரு ஜோதிடரை அணுகி இந்த நாளில் இந்த நேரத்தில் நம்ம இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி செய்யலாம்னு இருக்கிறவங்க இதுக்கு உங்களுடைய ஆலோசனை வேணும்னு ஜோதிடரை கேட்டு அவங்களுடைய ஆலோசனை பிரகாரம் அந்த நிகழ்ச்சியை நிகழ்த்தும் பொழுதே அந்த நிகழ்ச்சி பங்கம் இல்லாமலும் நடக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும். ஆகவே இந்த சூரிய உதயத்தையும் சூரிய மறைவையும் கவனத்தில் வச்சுட்டு தான் ராகு காலத்தில் இருந்து ஓரை வரைக்கும் இன்னும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமாச்சாரத்துக்கும் அந்த நேரத்தை நிர்ணயம் பண்ண வேண்டும். இது இப்படி இப்போ வந்து பகல்ல பதினாலு நிமிடம் அதிகமாக இருக்குது. ஆனா இது இரவு நேரத்தில் அந்த பதினாலு நிமிடம் குறைவாக இருக்கும். அதாவது அன்னைக்கு முந்தைய நாளில் அந்த நாளில் இதைய வந்து தோராயமாக நான் அனுசரித்து நிகழ்த்த வேண்டும். அப்போ வந்து இந்த பதினாலு நிமிஷம் குறைவாக இருக்கும் பொழுது ஒரு ஓரைக்கு ஒரு மணி நேரம் என்பதை நாம வந்து ஐம்பத்தெட்டு நிமிஷம் ஐம்பது நொடி அப்படிங்கிற அளவில் நிர்ணயம் பண்ணிக்கணும். அப்போ வந்து பகல்ல நேரம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு நிமிஷம் பத்து நொடியை கூட்டிக்கிறோம். இரவின் அளவு நேரம் குறைவாக இருக்கிறதுனால ஒரு நிமிஷம் பத்து நொடியை அந்த ஒரு மணியிலிருந்து குறைச்சுக்கிறோம். அப்போ வந்து ஐம்பத்தெட்டு மணி ஐம்பது நொடி தான் ஒரு ஓரைக்கு உண்டானதாக அமையும். இதுவே சரியானது. ராத்திரியில வந்து என்ன நல்ல நிகழ்ச்சிக்கு நீங்கள் நேரத்தை உறுதிப்படுத்தினாலும் சரிங்க, இதையும் அனுசரித்து தான் அந்த நேரத்தை உறுதிப்படுத்த வேண்டும். இப்பொழுது வர்க்கோத்தமம் என்பதை பற்றி நாம் பேசுறோங்க. அசுவனி ஒன்னாம் பாதம் அப்படிங்கிறது மேசத்துல நவாம்சத்துல இருக்கும். அதுபோல ராசியில அசுவனி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்கும். இது ராசியில. நவாம்சத்துல வந்து அசுவனி ஒன்னாம் பாதம் மட்டுமே மேசத்துல இருக்கும். அசுவனி ரெண்டு அப்படிங்கிறது ரிஷபத்துல இருக்கும். அசுவனி மூணு என்பது மிதுனத்துல இருக்கும். அசுவனி நாலு என்பது கடகத்துல இருக்கும். அப்போ அசுவனி ஒண்ணுல ஒரு லக்னமோ அல்லது கிரகமோ கிரகங்களோ இருந்தால் மட்டுமே மேச ராசியில நூறு சதவிகிதம் வர்க்கோத்தமம் என்ற ஒரு கணிதத்தின் தீர்மானத்தை எடுத்துக்கணுங்க. அப்பதான் அது சரியாக இருக்கும். அப்போ அஸ்வினி ஒன்று மேசத்துல இருக்குது, அதே மாதிரி நவாம்சத்துலையுமே அஸ்வினி ஒன்று மேசத்துல இருக்குது. ஆனா நவாம்சத்துல அஸ்வினி ரெண்டுங்கிறது ரிஷபத்துல இருக்கும். அப்போ அஸ்வினி ஒன்று அப்படிங்கிறதுல லக்னம் இருந்தாலோ அல்லது சந்திரன் இருந்தாலோ மற்றும் கிரகம் கிரகங்கள் இருந்தால் மட்டுமே நூறு சதவீதம் மேசத்துல வர்க்கோத்தமம் அப்படின்னு பலனை நிர்ணயம் பண்ணணும். அடுத்து ரோகிணி ரெண்டாம் பாதம் ரிஷபத்தில் நாற்பது சதம் வர்க்கோத்தமம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ரோகிணி ரெண்டு அப்படிங்கிறது ரிஷபத்தில் இருக்கும். அப்போ வந்து இந்த அளவில் அந்த நாற்பது சதம் வர்க்கோத்தமத்தை நாம இது பண்ணணும். அப்போ நேரம் கருதி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.